மட்டுமல்ல, உண்மையான தமிழர்களின் வரலாறு மீண்டுவிடக் கூடாது என்பதையும் அவர்கள் தாங்கள் யார் என்பதை உணர்ந்துவிடக் கூடாது என்றும் விரும்பும் தமிழின எதிர்ச்சக்திகளின் சூழ்ச்சி வலையே பள்ளர் எனும் மள்ளர் சமூகத்தை இழிவுபடுத்தி சிறுமைப்படுத்துவது. ஆனால் தமிழனின் எதிரிகளும் அவர்களின் கைக்கூலிகளும் என்னதான் தலைகீழாக நின்றாலும் பள்ளர்களையோ அவர்களின் வரலாற்றையோ யாராலும் அழிக்க முடியாது என்பதற்கு மற்றொரு வரலாற்று ஆவணமாக திகழ்கிறது ஒவ்வொரு ஆண்டும் இந்திரனின் நாளான சித்திரை முதல் நாளில் ராஜபாளையத்தில் நடைபெறும் சித்திரை வெண்குடை திருவிழா. சோழர்களின் பொற்காலமான பிற்கால ராஜராஜ சோழனின் காலகட்டத்தில் சற்று பலம் குன்றியிருந்த பாண்டியர்கள் பதிமூன்றாம் நூற்றாண்டின் மத்தியில் சடாவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து வடக்கே நெல்லூர் முதல் தெற்கே இலங்கை வரை தங்களது ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தனர். சடாவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்தில் பாண்டிய நாடு மீண்டும் உலகப் புகழ் பெற்று தனது பண்டை பெருமையை நிலைநாட்டியது. இவனது காலத்தில் பாண்டிய நாட்டிற்கு வந்த அரபு மற்றும் கிரேக்க அறிஞர்களான வசாபும் மார்க்கோபோலோவும் பாண்டிய நாட்டின் பெரும் செல்வ வளத்தை பார்த்து வியந்து போற்றினர். மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்தில் உலக புகழ்பெற்ற பேரரசாக விளங்கிய பாண்டிய நாடு அவனது காலகட்டத்திற்கு பின் அவனது வாரிசுகளான சுந்தரபாண்டியன் மற்றும் வீரபாண்டியனுக்கு இடையே ஏற்பட்ட வாரிசு போரில் சிக்கி சின்னாபின்னமானது. இவ்வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்ட வடுகர்களான விஜயநகரத்து நாயக்கர்கள் முதலில் தொண்டை நாட்டையும் பின்பு படிப்படியாக பாண்டிய நாட்டையும் கைப்பற்றிக் கொண்டார்கள். ஏற்கனவே உள்நாட்டுச் சண்டையால் பலம் குன்றியிருந்த பாண்டியர்கள் தங்களது புகழ்பெற்ற தலைநகரான மதுரையை இழந்ததோடு அங்கிருந்து பின்வாங்கி மேற்கே கொங்கு பகுதிகளிலும் தெற்கே தென்காசி மற்றும் செங்கோட்டை பகுதிகளிலும் அடைக்கலம் புகுந்தனர். தாங்கள் அடைக்கலம் புகுந்த பகுதிகளில் இருந்த பாண்டிய குலத்தினரை ஒன்று திரட்டிய மதுரை பாண்டியர்கள் மதுரை நாயக்கர்களுக்கு எதிராக தொடர்ந்து போர் தொடுத்தனர். பாண்டியர்களின் தொடர் தாக்குதலை சமாளிக்க முடியாத வடுக நாயக்கர்கள் கொள்ளையடிப்பதை தங்களது குலத்தொழிலாகக் கொண்ட பாலை நிலத்து கள்ளர்களையும் மறவர்களையும் தங்களுக்கு ஆதரவாக திரட்டிக்கொண்டு பாண்டியர்களுக்கு எதிராக ஏவிவிட்டனர். பாண்டியர்களின் பலமே அவர்களின் அடிப்படை நிர்வாக அமைப்பான ஊர்க்குடும்பு முறைதான். அந்த ஊர்க்குடும்பு முறைக்கு தலைவர்களாக இருந்தவர்கள் பள்ளர்களின் தலைவர்களான குடும்பர்களும் அவர்களின் உதவியாளர்களாக இருந்த மன்னாடிகளுமே.
பாண்டியர்களின் படையினராக இருந்தவர்கள் பள்ளர்களான காலாடிகளே. இப்படி பாண்டிய நாடு முழுவதும் ஓர் உறுதியான கட்டமைப்பாக இருந்த ஊர்க்குடும்பு முறை நீடிக்கும் வரை தங்களால் பாண்டியர்களை வெல்ல முடியாது என்பதை புரிந்து கொண்ட நாயக்கர்கள் பாண்டிய நாட்டை தங்களது படை நிறுத்தும் எழுபத்து இரண்டு பாளையங்களாக பிரித்ததோடு அப்பாளையங்களுக்கு தலைவர்களாக நாயக்கர்களையும் அந்நாயக்கர்களுக்கு பாண்டியர்களை காட்டிக் கொடுத்த சில துரோகிகளையும் நியமித்தனர். நாயக்கர் படையுடன் துரோகிகளும் கைக்கூலிகளும் சேர்ந்து கொண்டதால் ஏற்கனவே பலம் குன்றியிருந்த பள்ளர்கள் தங்களது பெரும்பாலான நிலத்தையும் தங்களது வரலாற்று பெருமிதத்தையும் பல இடங்களில் இழந்தனர். ஆனால் என்னதான் முயன்றாலும் விஜயநகரத்து நாயக்கர்களால் பாண்டியர்களை கடைசி வரை தோற்கடிக்க முடியாத சில பகுதிகளும் இருக்கவே செய்தன. அப்படிப்பட்ட சில பகுதிகளில் அவ்வெற்றிகளை அப்பகுதி பாண்டியர்கள் வெற்றி விழாக்களாக இன்று வரை கொண்டாடி வருகின்றனர். அப்படிப்பட்ட வெற்றி விழாக்களில் முதன்மையானதுதான் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டாரத்தில் நடைபெறும் சித்திரை வெண்குடை திருவிழா எனும் பாண்டியர்களின் வெற்றி விழா. இந்த ராஜபாளையம் உருவான வரலாற்றை ராஜபாளையம் சத்திரிய ராஜுக்கள் வரலாறு என்ற நூலின் அதன் ஆசிரியர் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன் பாண்டியர்கள் மீது போர் தொடுத்து வந்த நாயக்கர்களின் படையினராக வந்த தெலுங்கு ராஜுக்களே ராஜுக்கள் பாளையம் என்ற இன்றைய ராஜபாளையத்தை உருவாக்கியதாக அப்புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. பாளையம் என்பது தெலுங்கில் படை நிறுத்தும் இடம் என்பது பொருள். பாண்டிய நாட்டை கைப்பற்றிய நாயக்கர்கள் தங்களது படைப்பிரிவுகளை நிறுத்திய இடமே பின்னாளில் பாளையம் என்று அழைக்கப்பட்டது. இந்நிலையில் தங்களுக்கு எதிராக தொடர்ந்து போர் புரிந்த ராஜபாளையம் பாண்டியர்களை ஒடுக்குவதற்காக நாயக்கர்களால் அனுப்பப்பட்டவர்களே தெலுங்கர்களான ராஜுக்கள். ராஜுக்கள் பாளையம் உருவாக்கப்படுவதற்கு முன் அப்பகுதியை முதுகுடி என்றும் அழகாபுரி என்றும் கல்வெட்டுக்களும் இலக்கியங்களும் குறிக்கின்றன. இம்முதுகுடியில் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்து கல்வெட்டு ஒன்று சமீபத்தில் கிடைத்துள்ளது. அப்பகுதியில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் தன் உயிரை கொடுத்து மக்களை காப்பாற்றிய அப்பகுதி தலைவன் ஒருவனை பற்றிய குறிப்புகள் அக்கல்வெட்டில் உள்ளன. அப்படி தனது உயிரை கொடுத்து மக்களை காப்பாற்றியவனை பற்றி அக்கல்வெட்டில் இவ்வூர் குடும்பரில் பெரிய தேவப்பள்ளன் என்று குறிப்பிட்டுள்ளார். இக்கல்வெட்டு கிடைத்த முதுகுடி மட்டுமல்லாமல் இன்றைய ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தில் உள்ள சுந்தரராஜபுரம், அழகாபுரி, பூதப்பட்டி, கம்மாப்பட்டி உள்ளிட்ட அனைத்து கிராமங்களிலும் பள்ளர் எனும் மள்ளர் சமூகத்தினரே பெரும்பாலும் வசித்து வருகின்றனர். ராஜபாளையத்திற்கு மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் மருத மரங்களின் ஊடாக கரை புரண்டு ஓடும் காட்டாற்றுக்கு அருகே நீர்காத்த ஐயனார் கோவில் ஒன்று உள்ளது. பொதுவாக தமிழகத்தின் பெருவாரியான கிராமங்களில் ஐயனாராக வழிபடப்பட்டவர்கள் யார் என்பதை பற்றி ஆய்வு செய்த தமிழர் மெய்யியல் அறிஞர் திரு நெடுஞ்செழியன் தனது ஆசிபகம் என்னும் தமிழர் அணுவியம் என்ற ஆய்வு நூலில் ஐயனார் வழிபாடு என்பது புத்த மற்றும் சமணத்திற்கு முற்பட்ட பழங்கால தமிழர்களின் அணுவியல் கோட்பாடான ஆசிபகத்தின் தொடர்ச்சி என்றும், பெரும்பாலும் ஐயனாராக வழிபடப்படுவது பாண்டியர் படை தளபதிகளே என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனது மக்களை காத்த பாண்டியர் படை தளபதி ஒருவனுக்கு மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலே இந்த நீர்காத்த ஐயனார் கோயில். இந்நீர்காத்த ஐயனாரை ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் வாழும் பள்ளர்கள் அனைவரும் தங்களது குலதெய்வமாக வணங்கி வருகின்றனர். ஒரு முறை மேற்கு தொடர்ச்சி மலை காட்டாறுகளில் பெருவெள்ளம் ஏற்பட்டதாகவும், அப்படி கரை புரண்டு வந்த வெள்ளத்தை அடக்கி ஏழு ஆற்று தண்ணீரை ஒரே ஆற்றில் திருப்பிவிட்டு தங்களது மக்களை பெரும் அழிவிலிருந்து காப்பாற்றிய தங்களது தலைவனே இந்த நீர்காத்த ஐயனார் என்றும் இப்பகுதியில் வாழும் பள்ளர்கள் பழங்கதை ஒன்றை செவிவழிக்கதையாக கூறி வருகின்றனர். இச்செவிவழிக்கதையின் மூலம் முதுகுடியில் கிடைத்த கல்வெட்டில் குறிக்கப்பெறும் நீர்காத்த குடும்பரில் பெரிய தேவப்பள்ளனே இந்த ஐயனார் என்பது உறுதியாகிறது. இதனை மேலும் நிரூபிக்கிறது இவ்வூரில் வருடா வருடம் நடைபெறும் பள்ளர்களின் திருவிழாவான சித்திரை வெண்குடை திருவிழா. இந்நீர்காத்த ஐயனார் மட்டுமல்ல, பாண்டியர்களாக இம்மண்ணையும் ஏன் இவ்வுலகையுமே ஆண்டவர்கள் பள்ளர்களே என்பதை நிரூபிக்கவும் இவ்விழாவே சான்று என்றால் அது மிகையாகாது. ஒவ்வொரு வருடமும் இந்திரனின் நாளான சித்திரை முதல் நாளில் ராஜபாளையத்தை சுற்றிலும் உள்ள பள்ளர்கள் தங்களது குலதெய்வமான நீர்காத்த ஐயனாருக்கு திருவிழா எடுக்கின்றனர். அத்திருவிழாவில் அப்பகுதியில் வாழும் பூர்வீக பள்ளர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஆண்மகனாவது கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று பொது விதி வகுத்திருக்கின்றனர்.
அத்திருவிழாவில் நீர்காத்த ஐயனாரின் வழிவந்த பள்ளர்களில் ஒருவரை படைவீரனாக பாவித்து அவனது கையில் வேந்தர்களுக்கான வெண்குடையும் காலில் வீரத்தண்டையும் அணிவித்து வெள்ளையானை வெண்குடையுடனும் தனது படை பரிவாரங்களுடனும் முரசுகள் முழங்க புறப்பட்டு நேராக பள்ளர்களின் தெருவிற்கு அருகே உள்ள கைவினைஞர்களான கொல்லர் தெருவிற்கு செல்கின்றனர். அங்கு உள்ள கொல்லர்களின் குலதெய்வ கோயிலில் வணங்கிவிட்டு கொல்லர்களால் மரியாதை செய்யப்பட்டு அங்கிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் உள்ள நீர்காத்த ஐயனார் கோவிலுக்கு மிகுந்த ஆரவாரத்துடன் செல்கின்றனர். அங்கே இவர்களை சிறப்பாக வரவேற்கும் அக்கோவிலின் பூசாரிகள் அவர்களுக்கு முதல் மரியாதை செய்து வழியனுப்ப மீண்டும் மிகுந்த ஆரவாரத்துடன் தங்களது படை பரிவாரங்களுடன் ஊர் திரும்புகின்றனர். அப்படி ஊர் திரும்பும் பள்ளர்களை ஊர் எல்லையில் அவர்களின் பெண்களும் குழந்தைகளும் மற்ற சமூகத்தினரோடு திரண்டு நின்று வரவேற்கின்றனர். ஊர் திரும்பும் வழியில் மறுபடியும் கொல்லர் தெருவில் பள்ளர்களுக்கு சிறப்பான மரியாதை செய்யப்படுகிறது. கடந்த முன்னூற்று இருபத்தி ஆறு ஆண்டுகளாக நடைபெற்று வரும் பள்ளர்களின் திருவிழாவான சித்திரை வெண்குடை திருவிழா பார்ப்பதற்கு ஏதோ சாதாரண திருவிழா போல் நடந்து வந்தாலும் இத்திருவிழாவின் பின்னணியில் பல வரலாற்று தகவல்கள் பொதிந்துள்ளன. தமிழர்களின் அறிவாசான் தொல்காப்பியர் தனது சூத்திரத்தில் மருதநில வேந்தர்களைப் பற்றியும் அவ்வேந்தர்களுக்கு உரியதாக சில சிறப்புகளையும் குறிக்கிறார். அவை படையும் கொடியும் குடையும் முரசு நடைநவல் புரவியும் களிரும் தேரும் தாரும் முடியும் நேர்வனப் பிறவும் தெளிவுகொள் செங்கோலரசர்க்குரிய என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது படையும் ஆயுதங்களும் கொடியும் குடையும் முரசும் குதிரையும் யானையும் தேரும் தாரும் முடியும் அரசர்களுக்குரியவை என்று தொல்காப்பியர் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். ராஜபாளையம் வெண்குடை திருவிழாவில் தொல்காப்பியர் அரசர்களுக்கு உரியவையாக குறிக்கும் அனைத்தையும் பள்ளர்கள் பயன்படுத்துகின்றனர். கிபி ஆயிரத்து முன்னூற்று ஒன்றில் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் மற்றும் ஏகாம்பரநாதர் கோவில் நிர்வாகிகள் கொடுத்த செப்பு பட்டயம் ஒன்று உள்ளது. அதில் அக்கோயில்களின் நிர்வாகிகளான இருபத்து மூன்று பள்ளர்கள் கையொப்பமிட்டுள்ளனர். கையொப்பமிட்ட பள்ளர்களின் பெயர்கள் வருமாறு: தேவேந்திர பள்ளரில் வெள்ளானை வேந்தன், வெள்ளானை கொடி படைத்தவன், வெள்ளைக்குடை முத்துக்குடை பவளக்குடை படைத்தவன், முகில்கொடி புலிக்கொடி படைத்தவன், இருகால் சிலம்பு விருது பெற்றவன் தேவேந்திரன் என்றும், தஞ்சாவூர் ஸ்ரீரங்க மூப்பன், ஸ்ரீவில்லிபுத்தூர் காந்திமதி காலாடி உள்ளிட்ட தேவேந்திர கூட்டத்தாரும் பெரியோர்களும் என்று குறிக்கப்பட்டுள்ளது.
ஜடாவர்மன் சுந்தரபாண்டியனது காலகட்டத்தைச் சேர்ந்த இச்செப்பு பட்டயத்தில் உள்ள தகவல்களுக்கும் தொல்காப்பியர் சூட்டும் வேந்தர்களுக்கு உரிய விருதுகளுக்கும் ராஜபாளையம் வெண்குடை திருவிழாவில் பள்ளர்களால் பயன்படுத்தப்படும் வெண்குடை, வெள்ளையானை, வெண்குதிரைக்கும் உள்ள தொடர்புகளை ஒப்பு நோக்கினாலே இன்று தாழ்ந்தவர்களாக மற்றவர்களால் கருதப்படும் பள்ளர்கள் யார் என்பது தெளிவாக விளங்கும். மேலும் இத்திருவிழாவின் போது பள்ளர்கள் ஏன் கொல்லர்கள் வாழும் தெருவிற்கு செல்கிறார்கள் என்ற கேள்வியை நாம் அப்பகுதியில் வாழும் கொல்லர்களிடம் கேட்டபோது, பள்ளர்களின் ஏர்த்தொழிலுக்கும் போர்த்தொழிலுக்கும் தேவையான ஆயுதங்களை தாங்களே காலங்காலமாக செய்து கொடுப்பதாகவும் அந்த வரலாற்று வழியின் தொடர்ச்சியே வெண்குடை திருவிழாவின் நிகழ்வுகள் என்றும் கூறுகின்றனர்.
ஆ சொல்லுங்க. ராஜபாளையம் நகரத்துல பல்வேறு ஜாதிகள் சமுதாய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இருந்த போதிலும் ஆதிக்குடிகளாக பள்ளர் என்று சொல்லக்கூடிய தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயம் தான் மிக அதிக அளவில் இருந்திருக்காங்க அந்த காலத்துல. அதனால அவங்க தான் இன்னைக்கும் அதிகமான மெஜாரிட்டியோட இருக்கக்கூடிய சமுதாயத்துல அக்காலத்தில் நிறைய நிலவலங்கள் வைத்து விவசாயங்கள் பல்வேறு துறைகளில் போர்க்கருவிகள் எல்லாம் போர் போர் புரிஞ்சு நல்ல முறையில் அவங்க பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு செவி வழியாக வந்த எங்களுடைய மூதாதையர் சொன்ன கதையை வச்சு நான் சொல்றேன். தேவேந்திர குல வெள்ளாளர்களுக்கு பல்வேறு வழிகளிலே பல்வேறு சேவைகள், போர்க்கருவிகள், விவசாய கருவிகள், உபகரணங்கள் எல்லாம் செய்து கொடுத்து எந்த விதமான விலையில்லாத பொருளாக கொடுத்து இலவசமாக கொடுத்து அவருடைய நன்றிக்கடனாக அந்த நன்றி கொடுத்த விசுவாசத்தை வெளிப்படுத்தும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டு அந்த திருவிழா காலத்துல நேரடியாக ஐயனார் கோயிலிருந்து சாமி ஆலி ஆட்டம் பாட்டம் எல்லாமே சேர்ந்து வந்து அங்கே எங்களுக்கு எங்களுக்கு பாத்தியப்பட்ட நால்வாக்குடன் ஒரு இடம் இருக்கிறது போற வழியில ஐயனார் கோயில்ல. அந்த நால்வாக்குற இடத்துல நீர் மோர் பானம் சாப்பாடு உணவு அன்னதானம் பண்ணி உட்கார்ந்து அவர்களுக்கு மரியாதை செய்து அப்பொழுதே செய்து அவர் அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்பொழுது மறுநாள் இதே சமுதாயத்தை சேர்ந்த இதே சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அங்க விஸ்வகர்ம காமாட்சி அம்மன் கோயில் பழைய காலத்தில் இருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி நம்மளுக்காக உதவி செய்ததுனால அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்டு விட்டு திரும்பி மறுநாள் காலையில எட்டு மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு பழம் திரும்ப கோயிலுக்கு போயிட்டு அந்த சமுதாயத்தை திரும்பி வந்து எங்களை நேரடியா இதே பத்து பன்னெண்டு மணிக்கு வருவாங்க. வரும்பொழுது அதே சாமியுடன் அதே சாமி கலமும் ஆலி ஆட்டம் பாட்டம் எல்லாமே.